ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு ஷாப்பிங் போயிருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ஷாப்பிங் போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுறாதீங்க. அன்றைக்கி வந்து போயிட்டு வந்தபோது பாப்பாக்காக லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர் can வந்து வாங்காமல் வந்து மறந்துட்டு வந்துட்டோம். அதை வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். போன உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தது. நாங்கள் வந்து எப்போ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே தான். சண்டே வந்து மத்தியானமாக போனோம். பார்த்திங்கன்னா சரியான வெயில். அங்கே வந்து கரும்பு பால் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அது வந்து வாங்கி அப்படியே வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்குள்ளே போனோம்.
எனக்கு அதான் வேணும். அது குடிக்கும் போதே வேணும்.
இல்லை பார்க்கணும், இல்லை அப்பா பார்க்க.
கம்மி.
அப்பா, நான் பார்க்குறேன்.
ஐயோ, இரு கொஞ்ச நேரம்.
என்ன இருக்குது?
மில்டன்.
வருமா அது?
307. கம்மி பார்க்கலாம். வேணுமா? இதுவா வேணும்? குடிப்பியா? திறந்து எப்படி குடிப்ப? அப்படி குடிப்பியா? அப்படி குடிக்கக்கூடாது. இதோ இருக்கு பாருங்க.
இதை வரை இதை வச்சு
இதை வச்சு இப்படி குடிப்பேன். வயக்கதை கழுவணும். மூடு. ஆ? நல்லா தான் இருக்கு. ம், சீக்கிரம் பார்த்து எடு, டைம் ஆகுது.
இது நல்லா தானே பெருசா அது?
இதுக்குள்ள இருக்குப்பா. இதுக்குள்ள அது இது கயிறு.
பைப்புக்குதா?
அந்த கயிறு அது இருக்கு பாப்பா.
எதுமா உனக்கு?
பர்பிள். எனக்கு இது
லீக் வருமா அது?
பார்க்கலாம் இரு.
இந்த வாட்ச்
ஆ?
லீக் வரும். அது சாய்ச்சா வச்சுக்க, ஃபுல்லாக ஊற்றும்.
லீக் ஆகுமா?
இது ஓப்பன் பண்ண முடியல. டைட் இது ரொம்ப.
அப்படி போயுமே பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து வாங்கவே இல்லை. அது வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டேன். எனக்கு வந்து பார்த்தேன், அங்கே எதுவுமே வந்து எனக்கு பிடிக்கல. சரி, நல்லதாக வந்து பார்த்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன். அது எப்படி இந்த வாரத்துக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மண்டே வந்து காலையில் என்னுடைய குட்டி பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதுக்காக வந்து காலையில் பூரி செஞ்சுருந்தேன். ஏன்னா பூரி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொடுத்து அனுப்பினோன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போவாங்க, சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்காமல். அதனால் அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிஸ்கெட் வச்சுருக்கேன். பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்சுருந்தேன், அதை வச்சுருக்கேன். ரெடி ஆகிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து ரொம்ப அழுகலை, ஆர்ப்பாட்டம் பண்ணலை, குளிக்கிறதுக்கு அழுகலை, நான் போக மாட்டேன்னு சொல்லலை, எதுவுமே பண்ண கிடையாது.
இல்ல, கொஞ்சம் கூட ஊத்தவே இல்ல.
நான் ஜாலியாக போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போனாங்க.
எங்க போறீங்க? ஃபர்ஸ்ட் டே போறீங்களா?
ஆனால் அங்கே ஸ்கூல் கிட்ட போயிட்டு விடும்போதும் வந்து எனக்கு பாய் சொல்லிட்டாங்க.
சரி.
ஓகேம்மா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேருக்குமே பாய் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
இங்க பாரு பூபு,
அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் அங்கே அழுதுட்டு இருந்ததை பார்த்து பாப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, அவங்க வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க பாருமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து அங்கே சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து விட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஓகேவாயிட்டாங்க. இப்போ போய் நான் கேட்டேன், 2 நாளாகவே கேட்டுட்டு தான் இருக்கேன், அழுகலை, ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் கொஞ்சம் அழுதாங்க அப்படின்னு சொன்னாங்க.
போதும், வீடியோ எடுக்காத, போதும்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நார்மல் ஆயிட்டாங்க. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இது 70 ரூபா, 80 ரூபா, 70 ரூபாமா?
பாப்பா 2 பேர்த்தையும் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் காய்கறி வாங்கலான்னு வந்தோம். ரிலையன்ஸில் எப்போவுமே கொஞ்சம் காலையில் போனோம்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து கொஞ்சம் தான், அவ்வளோவா நிறைய காய்கறி எதுவும் வரல, கொஞ்சமாக தான் இருந்தது.
காய் என்ன அவ்வளோவா இல்லை.
சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு பப்பாளி, அதுக்கப்புறம் பீட்ரூட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீரை, புதினா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் வாங்கி வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா gulabjaamun தான் வந்து செஞ்சேன். இந்த மாவு பாக்கெட் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 months இருக்கும் கிட்டத்தட்ட. பார்த்தீங்கன்னா ஆமாம், 2 monthsே இருக்கும். பாப்பாலாம் ஊருக்கு போகாததுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டைம் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அதில் ஒன்று மட்டும் செஞ்சு ஒன்று வந்து அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாங்களும் ஊருக்கு போயிட்டாங்க, நானும் வந்து செய்யலை. இப்போ தான் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு சர்க்கரையெல்லாம் வந்து அளந்து எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் வச்சு போட தெரியாது. நானே வந்து தோராயமாக தான் போடுவேன். ஒரு கப் சர்க்கரைக்கு 2 கப்பு தண்ணி, அந்த மாதிரி. சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு திரும்ப எடுத்து கொட்டுறது, மறுபடியும் கம்மியாக இருக்குன்னு போடுறது, அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அது ஆனால் கரெக்டாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக வந்துடும். அது எல்லாமே வந்து என்னுடைய அசம்ஷன் தான், நானே தோராயமாக வந்து போட்டு விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரையில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அது வந்து கரையிற வரைக்கும் வந்து ஸ்லோவில் வச்சு விட்டுட்டு அது பட்டுன்னு வந்து கரைஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து நான் வந்து இங்கே இந்த பக்கம் மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். மாவு பிசைஞ்சிட்டு ஒரு 5 minutes 10 minutes ஊற வைக்கணும். ஆனால் அந்த டைம் வந்து என் பாப்பா எனக்கு கொடுக்கல. 2 பேருமே பார்த்திங்கன்னா ஒரே அடம், எனக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுங்க, gulabjaamun வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் அவசர அவசரமாக தான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன்.
நான் வந்து இது செகண்ட் டைம் வந்து gulabjaamun செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் குலாப் ஜாமுன்றது செஞ்சேன். அதுக்கப்புறம் இது செகண்ட் டைமு. எனக்கு ஃபஸ்ட் டைம் செய்யும்போது இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் நார்மலாக செஞ்சேன். எதுவாக இருந்தாலும் நம்ம செய்ய முடியாது அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அது கஷ்டமாக இருக்கும். ஓகே இது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சால் எனக்கு வந்து ஈஸியாகவே இருந்துச்சு. ஒரு சிலர் சொல்லுவாங்க gulabjaamun ஐயோ அது கஷ்டமாக இருக்கும், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு 4 போட்டேன். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. அதிகமாக சூடானதுனால பார்த்திங்கன்னா ஒரு 4 மட்டும் கொஞ்சம் லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, லைட்டாக கருகுன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்லோவில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வந்துட்டு பொரிச்சு எடுத்தேன். gulabjaamun வந்து நல்லா குண்டு குண்டாக அழகாக வந்துட்டு, ஆனால் என்னென்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடிப்பு வெடிப்பு பார்த்திங்கன்னா அங்கங்கே இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட்றோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சிட்டேன். எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக வந்து கருகுன மாதிரி இருந்தது. ஆனால் அது நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா பொன்னிறத்துலேயே வந்து எடுத்துட்டேன். ரெண்டுத்தையும் வந்து ஒரு ஃபேனை போட்டு ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து என்ன என் உயிர் வாங்கிட்டாங்க, சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ஆற வச்சுட்டு பாப்பா 2 பேர்த்துக்குமே வந்து gulabjaamun போட்டு கொடுத்துட்டு நானும் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று வந்து டேஸ்ட் பண்ணேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு எங்கே போனோன்னு பார்த்திங்கன்னா மிக்ஸி வந்து ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜார் வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ தான் வந்து ரெடி
ஊருட்டும் சாப்பிடலாம் வா.
பண்ணாலுமே வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த ஜார் வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்து சரி அந்த பிளெண்டர் மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போனேன். அப்போ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் கால் பண்ணி நான் வந்துட்டேன், என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோன்னு என்னை டிரைவராகவே ஆக்கிட்டாங்க. அந்த ஸ்கூட்டியை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுத்தாங்க. ஸ்கூலுக்கு கொண்டு போய் ட்ராப் பண்ணு, பிக்கப் பண்ணு, என்னை வந்து ட்ராப் பண்ணு பிக்கப் பண்ணுன்னு சொல்லிட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. என்ன ஏன்டா கற்றுக்கணுமோன்னு ஆயிடுச்சு எனக்கு. சரி அவரையும் போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் 2 பேருமே சேர்ந்து போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எங்கள் மிக்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே செட் ஆகலை. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன ஜார் வந்து இல்லாமல் பெரிய ஜார்லேயே வந்து இஞ்சி பூண்டுலாம் நான் அரைக்கிறது அது மாதிரி பண்ணுறது பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே சின்ன ஜார் இருந்துச்சுன்னா அதில் அரைச்சோம்னா நல்லா பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இதை வாங்கலாம்னு நினச்சேன். இதுவுமே வந்து செட் ஆகலை. இதுவுமே பார்த்திங்கன்னா செட் ஆகலை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நான் வந்து வேறு வழி இல்லை, எனக்கு புது மிக்ஸி வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே வந்து நான் இறங்கி வந்துட்டு இருந்தேன். சரி வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர வழியில் வந்துட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நான் ரொம்ப அதிகமாகலாம் இந்த மாதிரி வெளியில் சைடு வந்து சாப்பிட மாட்டேன் பானிபூரி இந்த மாதிரி. என்னன்னு தெரில, எனக்கு கொஞ்சம் கிரேவிங்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் காளான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இவங்க எப்போவுமே வந்து அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணாங்க. அங்கே போயிட்டு ஒரு காளான் வந்து வாங்கிட்டு பார்சல் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அங்கேயே சாப்பிட்றதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால பார்சல் வாங்கிட்டு வந்தேன். பாப்பாவும் நல்லா சாப்பிடுவாங்க அதை. அவங்களுக்குமே என்றைக்குனா ஒரு நாள் தான் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். அதையும் கொஞ்சம் காய்கறி, அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து தங்கமே வாங்கிடலாம், ஆனால் முருங்கைக்கீரை வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அன்றைக்கி வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதையுமே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.